திராவிட மாடல் அரசு இல்லை இந்து விரோத திமுக அரசு வந்து இந்துக்களை எவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்க. இதில் வந்து தலையிட வந்து இந்துக்களுக்கு உரிமை இல்லை. கனிமொழி பாட்டி கூட சொன்னாங்க, அது வந்து சர்வே கல், முதல்ல அது வந்து எல்லை கல்லாக இருந்துச்சு, அப்புறம் சர்வே கல்லாக மாறிச்சு, அப்புறம் வந்து இன்னைக்கு கிரானைட் கல்லாக மாறிச்சு. கோர்ட்டில் சொன்னாங்க, விட்டா அது வந்து திருப்பரங்குன்றமே கிடையாது, ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் யாரோ கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இதில் காட்டுற முனைப்பை மக்களை மேம்படுத்துறது ஒன்றுமே காட்டல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களை எவ்வளோ வந்து எவ்வளோ கேவலமாக போய் பார்த்துக்கிறாங்க இந்த திராவிட மாடல் அரசு இல்லை இந்து விரோத திமுக அரசு வந்து இந்துக்களை எவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்க. ஒரு சின்ன உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, thiruparankundram தீபத்தூணில் வந்து காலங்காலமாக தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தீபம் ஏற்றுங்கடா அப்படின்னு போய் கேட்க போய் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் அங்குள்ள இது கோயில் நிர்வாகம் சொல்லுது, அதாவது கோயிலை வேலை பார்க்க அனுப்புன, கோயிலை பாதுகாக்க அனுப்புன வேலைக்கார பசங்க சொல்கிறாங்க, இதில் வந்து தலையிட வந்து இந்துக்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, தனி எந்த ஒரு தனிநபருக்கும் உரிமை இல்லை. ஏன்னா இவங்க தான் அறநிலையத்துறை தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை காவல்கார வேலைக்கு தான் அனுப்புனாங்க, வேலைக்கு தான் அனுப்புனாங்க, நீங்கள் வந்து எங்கள் முதலாளி ஆகாதீங்க. அடுத்து அவங்க என்ன சொன்னாங்க, அந்த தீபத்தூணை வந்து என்ன சொன்னாங்க, முதல்ல என்ன கனிமொழி பாட்டி கூட சொன்னாங்க, அது வந்து சர்வே கல், தப்பா சொல்றீங்க அப்படின்ட்டு. முதல்ல அது வந்து எல்லை கல்லா இருந்துச்சு, அப்புறம் சர்வே கல்லா மாறிச்சு, அப்புறம் வந்து இன்னைக்கு கிரானைட் கல்லா மாறிச்சு. கோர்ட்டில் சொன்னாங்க, நீதிமன்றத்தில் சொன்னாங்க கிரானைட் கல் அப்படின்ட்டு. கிரானைட் கல்லா மாறிச்சு. நேற்று வந்து சமணர் காலத்து தூணா மாறி இருக்குது. நாளைக்கு என்னவாகும்னு தெரியல. விட்டா அது வந்து திருப்பரங்குன்றமே கிடையாது, ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் யாரோ கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா முஸ்லீம்கள் வந்து சிக்கந்தர் வரும்போது மலை தோளில் தூக்கிட்டு வந்தாரு, அந்த மலை தான் அது, அதனால திருப்பரங்குன்றத்துக்கு சொந்தமானது கிடையாது, கீழே உள்ளது முருகனே கிடையாது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது இந்த அரசு. ஆனால் இந்த அரசாங்கம் இதில் காட்டுற முனைப்பை மக்களை மேம்படுத்துறது ஒன்றுமே காட்டல. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இடியாப்ப வியாபாரி மர்ம நபர், ஏன்னா முஸ்லீம் பேர் சொல்லக்கூடாது அதனால சொல்கிறேன், அந்த மர்ம நபர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெண்களை வீட்டில் வச்சு மூணு மாசமா வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கு. ஆறாவது ஆறு வயது, பதினோரு வயது, பதிமூணு வயது பெண்களை. இன்னொரு புறம் நம்ம திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா கல்குவாரிக்கு வேலைக்கு வந்து எங்களுக்கு வேலை பிடிக்கலன்னு வீட்டுக்கு போனவங்கள அஸ்ஸாம்லேருந்து வந்த முஸ்லீம், ஏன்னா முஸ்லீம்னாலே உங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் வந்துருது இந்த அரசை பார்த்த உடனே, என்ன வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து வந்திருக்க முஸ்லீம் என்ன பண்றான், வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்களை ஆட்டோவில் போனவங்களை மடக்கி அவங்க வீட்டுக்கார முன்னாடியே கூட ரெண்டு பசங்களை கூப்பிட்டு போய் இவனும் சேர்ந்து மூணு பேர் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. இதுலெல்லாம் முனைப்பு காட்டாத திமுக அரசு, இதுலெல்லாம் வந்து தன்னுடைய எப்படி சொல்லி இந்த இரும்பு கரம் அதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, அதை காட்டாத தமிழக அரசு, அவங்கள அடக்கி ஒடுக்காத தமிழக அரசு, கஞ்சா வந்து தங்குதடி இல்லாமல் போயிட்டு இருக்கு, அதை தடுக்க துப்பில்லாத அரசு, இந்த கூல் லீஃபு ஆன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டி கடையிலையும் கிடைக்குது. அந்த அளவுக்கு வந்து கையாலாகாத துறையாக மாறிட்டு இருக்குது தமிழக அரசின் கீழே இருக்கும் காவல்துறை. அப்போ இப்படியெல்லாம் இதையெல்லாம் சீர்படுத்தாத இந்த அரசு என்ன செய்யுது, திருப்பரங்குன்றத்துக்கு மலை மேலே இருக்கிற தூணுக்கு போயிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்குது இன்னும் உட்காந்துக்கிட்டு. ஏன்னா இந்துக்களை எப்படியோ இழிவுபடுத்தியே தீரணுங்கிறது அவங்களோட நோக்கம். அதனால் நம்ம இந்துக்கள் வந்து இதை விஷயம் தெளிவாக இருக்கணும். இங்கே உள்ள சீமான் சொல்லியிருக்கான் பாருங்க, அந்த சிவசன் மகன் சீமான் சொல்லி சீமான் சொல்லியிருக்கான் பாருங்க, சிவனும் முருகனும் இந்துவா விவாதிக்க வரீங்களா அப்படின்ட்டு. நாளைக்கு இங்கே இருக்கிற தமிழர் மூலம் இந்துவா விவாதிக்க வரீங்களாம்பா, அப்படிதான் போக போகுது. கிறிஸ்தவனும் முஸ்லீமும் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள், மற்றவங்க வெளியே போங்கடான்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த திராவிட மாடல் அரசும் துணை நிற்கும், ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு. நாம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம தூங்கணும் வச்சு நம்ம கோவம் கூட நமக்கு இல்லாமல் போயிடுவாங்க, பண்ணிடுவாங்க இவங்க. இந்த கோவம் கூட உனக்கு சொந்தம் இல்லைடா, இது இன்னொருத்தனோட கோணத்தை கட்டிட்டு இருக்கடான்னு சொல்லிட்டு நம்ம மேலே பழியை போட்டு நம்ம உள்ளே போட்டுருவாங்க. உஷாராக இருப்போம்.